நடைபெறவிருக்கிற மக்களவைத் தேர்தலில் கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி சார்பாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். பொதுவாக வேட்புமனுவில் அந்த படிவம் 26 வந்து பதிவு சட்டப்படி பதிவுக்காக பயன்படுத்தக்கூடிய முத்திரை தாள்களில் தான் வந்து முகப்பு பக்கம் பிரிண்ட் அவுட் எடுத்து தாக்கல் பண்ணணும். அதுதான் பொதுவான நடைமுறை. இன்றைக்கு வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிற பாஜகவினுடைய மாநில தலைவருடைய வேட்புமனுவில் நீதிமன்றங்களில் பயன்படுத்தக்கூடிய முத்திரைத்தாளை பயன்படுத்தி வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறாங்க. அதையும் தேர்தல் நடத்தும் அலுவலர் வந்து ஏற்றுக்கொண்டு அந்த மனுவை வந்து ஏற்றுக்கொள்ளதாக அறிவிச்சிருக்கிறாங்க. இது சட்டப்படி ரொம்ப தவறான ஒரு செயல், தவறான முன்னுதாரணம். நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் நாங்கள் எல்லாரும் வந்து இதை அப்ஜெக்ஷன் பண்ணி மனு கொடுத்துருக்குறோம். ஆனால் எங்களுடைய மனு ஏற்கப்படலை. மீண்டும் இதை தனியாக ஹைலைட் பண்ணி புகார் கொடுக்குறதுக்கு வந்திருக்கிறோம். அந்த மனுவை, எங்களுடைய மனுவை ஏற்றுக்கொண்டு அவருடைய வேட்புமனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும். ஒருவேளை அவர் இந்த பாராளுமன்ற தொகுதியில் தேர்ந்தெடுக்கப்பட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் ஆனாலும் அவருடைய வெற்றி செல்லாது என அறிவிக்கிறதுக்கு தான் 100% வாய்ப்பு இருக்குது. நீதிமன்றம் வந்து இந்த வெற்றியை செல்லாது என்று அறிவிக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் வந்து கோயம்புத்தூர் நாடாளுமன்றத்தினுடைய வாக்காளர் எல்லாத்துக்கிட்டையும் நான் கேட்கிற ஒன்றே ஒன்று தான், தோற்க போகிற அது அல்லது வெற்றியை செல்லாது என்று அறிவிக்கக்கூடிய ஒரு வேட்பாளருக்கு உங்களுடைய வாக்குகளை செலுத்தி நீங்கள் அந்த வாக்குகளை வீண் பண்ணாதீங்க. இது முழுக்க முழுக்க வேட்பாளருடைய தவறு தான். வேட்பாளர் இதை சரி பார்த்துருக்கணும். இதை சரி பார்க்காம கையெழுத்து போட்டு அதை நோட்டரி வாங்கி கொண்டு வந்து இது தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. சரிபார்க்கக்கூடிய அதிகாரிகள், தேர்தல் அதிகாரிகள் இதை சரிபார்க்காமையே இந்த வேட்புமனு வந்து ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. அதுவும் சட்டப்படி தவறு. முழுக்க முழுக்க இது வந்து நடைமுறை சார்ந்த தவறு, அதிகாரிகள் செய்த தவறு. இல்லை, தவறுகள் பண்ணியிருக்காங்கன்னா முழுக்க முழுக்க ஜனநாயகத்தினுடைய அடிப்படை தோல்வியாகத்தான் நாங்கள் இதை பார்க்குறோம். தேர்தல் மிக நேர்மையாக நடைபெறுது என்று சொல்லக்கூடிய தேர்தல் ஆணையம் எவ்வளவு ஒரு கேலிக்கூத்தான ஒரு தேர்தல் நடைமுறைகளை வந்து இங்கே செஞ்சுட்டு இருக்காங்கன்றதான் நாங்கள் கேள்விக்குள்ளாகிறோம். திரும்ப திரும்ப நாங்கள் கேள்விக்குள்ளாகிறோம்.
உங்களுக்கெல்லாம் தெரியும், காலையிலிருந்தே வந்து அண்ணாமலை வேட்புமனு குறித்தான பிரச்சனைகள் இங்கே கோயம்புத்தூரில் போயிட்டுருக்கு. உங்களுக்கு நல்லா தெரியும், காலையில் வந்து அண்ணாமலை வேட்புமனுவை ஒரு 10 நிமிஷம் பரிசீலனைக்கு நிறுத்தி வைங்க, அதில் நிறைய குளறுபடிகள் இருக்குது, எலெக்ஷன் கமிஷன் சொன்ன மாதிரி அஃபிடவிட்டில் இல்லைன்னு சொல்லியிருந்தோம். இன்னொரு பிரச்சனைக்காக நான் வந்து என் கேண்டிடேட் கிட்ட சைன் வாங்குறதுக்காக போயிருந்தோம். இப்போ என்னென்னா, மிகப்பெரிய தவறு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த தேர்தல் நடத்தும் அலுவலராக இருக்கக்கூடிய கலெக்டர் வந்து மிகப்பெரிய தவறு ஒன்று பண்ணியிருக்காரு. அந்த எலெக்ஷன் நாமினேஷன் கூட போடக்கூடிய அஃபிடவிட் ஃபார்ம் 26 வந்து நான் ஜுடிஷியல் ஸ்டாம்ப் பேப்பரில் போடணும். எந்த அஃபிடவிட்டாக இருந்தாலும் நீதிமன்றம் அல்லாத முத்திரைத்தாளில் போடணும். நீதிமன்ற கட்டணம் இல்லாத முத்திரைத்தாளில் போடணும். அதாவது நான் ஜுடிஷியல் ஸ்டாம்ப் பேப்பரில் போடணும். அண்ணாமலை என்ன பண்ணியிருக்காருன்னா, தான் ஒரு IIMல படித்ததாகவும் தான் ஒரு உலகத்திலே அதிபுத்திசாலின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடியவர் கோர்ட் ஃபீ ஸ்டாம்பில், அதாவது நீதிமன்ற கட்டணத்தில் இருக்கக்கூடிய ஸ்டாம்ப் பேப்பரில் ஒரு அஃபிடவிட் தாக்கல் செய்யப்பட்டு நாங்கள் எத்தனையோ சொல்லியும் காலையில் வந்து இந்த தேர்தல் நடத்தும் அலுவலர் அதையெல்லாம் கூட கவனிக்கிறதுக்கு தயாராக இல்லாமல் எடுத்து வைங்க, குளறுபடிகள் இருக்குது, எடுத்து வைங்கன்னு சொல்லியும் கேட்காம பண்ணியிருக்கார். அதே மாதிரி நேற்று நைட்டு வரைக்கும் இந்த அஃபிடவிட்டை வந்து அவங்க ஆன்லைனில் அப்லோட் பண்ணாமல் வச்சுருந்தாங்க. அதுக்கான காரணம் என்னன்னு இப்போ தான் புரிஞ்சிருக்கு. கோர்ட் ஃபீஸ் ஸ்டாம்பில் போட்டிருக்காரு. அதாவது எத்தனையோ சுயேட்சை வேட்பாளர்கள், கை நாட்டாக இருக்கக்கூடியவங்க, கை நாட்டு வைக்கக்கூடியவங்க, கையெழுத்தே போட தெரியாதவங்களாம் தேர்தலில் நிற்கிறாங்க. IIMல படிச்சிருக்கேன், நான் IPS வந்து பாஸ் பண்ணியிருக்கேன், எனக்கு எல்லாமே தெரியும்னு சொல்லக்கூடிய ஒரு மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை வந்து 200 ரூபா கோர்ட் ஃபீஸ் ஸ்டாம்பில் போட்டிருக்கார். ஒரு சாதாரணமான ஒரு விஷயம், நான் ஜுடிஷியல் பேப்பரில் போட வேண்டிய ஒரு அஃபிடவிட்டை கோர்ட் ஃபீ ஸ்டாம்பில் போட்டிருக்கார். முற்றிலும் இது செல்லாது. இதைய பரிசீலனையிலையும் கூட இந்த மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் பார்க்கலங்கிறது வியப்ப குடிக்குது. இல்லை ஒருவேளை பார்த்துக்கிட்டு பாரதிய ஜனதா கட்சிக்காக இந்திய தேர்தல் ஆணையம் கைப்பாவையாக செயல்படுறதுங்கிறதுக்காக இவங்க இதெல்லாம் மறைச்சு உடனடியாக ஒரே நிமிஷத்தில் ஒரு செகண்டில் அத்தனை வேட்பாளர்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், நாம் தமிழர் கட்சி மற்றும் சுயேட்சை இந்துஸ்தான் தேசிய கட்சி, இந்த மாதிரி நிறைய வேட்பாளர்கள் நாங்கள் வந்து ஆட்சேபனை தெரிவித்து அதை எடுத்து வைங்க, நிறைய குளறுபடிகள் இருக்குன்னு சொன்னோம். எதுவுமே கேட்காம கண்மூடித்தனமாக அவசர அவசரமாக அதை ஏன் அக்செப்ட் பண்ணாங்கன்னா இதுதான் காரணம். நேரடியாக தள்ளுபடி செய்யப்பட்டிருக்க வேண்டிய மனு. இப்போ கோயம்புத்தூர் மக்களுக்கு நாங்கள் இதனால் என்ன தெரிவிக்க வரோம்னா, நாங்கள் ஜெயிச்சா மத்திய மந்திரி ஆவோம், உங்களுக்கு அதை பண்ணி தருவோம் இதை பண்ணி தருவோம்னு இவங்க கேன்வாஸ் பண்ணுறதே செல்லாமல் போயிடும். இவர்கள் ஒருவேளை வெற்றி பெற்றாலும் அதற்கான வாய்ப்புகள் 1% கூட இல்லை. அப்படியே வெற்றி பெற்றாலும் கூட இந்த அடிப்படையில் தவறான ஸ்டாம்ப் பேப்பரில் அஃபிடவிட் தாக்கல் பண்ணதுனால அவர் வெற்றி உறுதியாக செல்லாதுன்னு அறிவிக்கப்படும். அதனால கோவை மக்களுடைய வாக்குகளை வீணாக்காம படித்த தற்கூரியாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளருக்கு செலுத்தி தங்களுடைய வாக்குகளை வேஸ்ட் பண்ணாமல் இருக்கணுங்கிறதுக்காகத்தான் நாங்கள் இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கோம். கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுக்கு ஒரு மணி நேரமாக வெயிட் பண்ணுறோம். இது வரைக்கும் கலெக்டர் வரல. அதே மாதிரி நாங்கள் காலையில் கொடுத்த அப்ஜெக்ஷனுக்கும் எங்களுக்கான அக்னாலஜ்மெண்ட் தராமல் இருக்காங்க. அதுக்காகவும் நாங்கள் வெயிட் பண்ணிட்டுருக்கோம். அடுத்த கட்டமாக இமீடியட்டாக நாங்கள் சென்னையில் சொல்லி எங்கள் மாநில தலைமை அலுவலகத்தில் சொல்லி மாநில தலைமை அலுவலகத்திலேருந்து மாநில தேர்தல் ஆணையத்துக்கும் இது குறித்து ஒரு புகார் கொடுத்துருக்கோம். இமீடியட்டாக இதை நாங்கள் கோர்ட்டுக்கும் கொண்டு போகணும். இதில் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, இந்த தேர்தல் நடத்தும் அலுவலர் எனக்கு எல்லா அதிகாரம் இருக்குது, எல்லா அதிகாரம் இருக்குன்னு சொல்லிட்டு சாதாரணமாக செக் பண்ண வேண்டிய ஒரு விஷயத்தையும் கூட அவர் செக் பண்ணல. இது வந்து பேசிக் 200 ரூபாயோ 100 ரூபாயோ 20 ரூபாயோ நான் ஜுடிஷியல் ஸ்டாம்ப் பேப்பரில் தான் அஃபிடவிட் போட முடியும். நீதிமன்றம் முத்திரைத்தாளுங்கிறது நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்படுறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு கோர்ட் ஃபீஸ் ஸ்டாம்ப். அதை எப்படி ஒரு அஃபிடவிட்டில் தாக்கல் செய்து அதையே இவ்வளவு பெரிய அதிகாரிகளாக இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் தான் இங்கே தேர்தல் நடத்தும் அதிகாரி. கோவை மாவட்டத்தில் எவ்வளவு பெரிய மாவட்டம், எவ்வளவு பெரிய தொகுதி, அதெல்லாம் வச்சு இதையும் கூட கவனிக்காமல் தேர்தல் அதிகாரி ஏற்றுக்கிறாங்க அறிவித்தது வந்து உள்ளது உள்ளபடியே தேர்தல் கமிஷன் ஆஃப் இந்தியா, அந்த எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து பாரதிய ஜனதாவினுடைய கைப்பாவையாக அங்கே செயல்படுது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.